அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் முப்பத்தி நாலு. சிறந்தவர்கள் என்று யாரை குறிக்கலாம், உயர்ந்தவர்கள் என்று யாரை சொல்லலாம் என்று சொல்லுகிற செய்யுள். மூன்று கடன் கழித்த பார்ப்பானும் ஓர்ந்து முறைநிலை கோடா அரசும் சிறைநின்று அலவலை அல்லா குடியும் இம்மூவர் உலகம் எனப்படுபவர், உலகம் எனப்படுவார். மூவர்க்கு கடன் என்று சொல்லுவது எதுவென்றால் தேவக்கடன், பித்ருக்கடன், மனுஷ கடன் என்று சொல்வார்கள். தேவர்களுக்கான கடன் என்பது பூஜைகள் செய்வது, பிதிர்கள் கடன் என்றால் முன்னோர்களுக்கான திதிகளை கொடுப்பது, மனுஷ கடன் என்றால் உறவினர்களுக்கு அதிதிகளாக வீட்டுக்கு வருகிறவர்களுக்கு உணவளித்து விட்டு உணவு அணுவது என்ற முறையை ஒழுங்காக செய்கிற பார்ப்பன குடியில் பிறந்த பார்ப்பான், நீதி நெறியிலிருந்து வழுவாமல் நேர்மையாக இருக்கக்கூடிய அரசன், அப்படிப்பட்ட அரசனிடம் கீழே இருக்கக்கூடிய கவலை இல்லாத குடிமக்கள் ஆகிய மூவருமே உலகம் என்று போற்றப்படுகிற அளவிற்கு உயர்ந்தவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் ஒரு முறை செய்யுள். மூன்று கடன் கழித்த பார்ப்பானும் ஓர்ந்து முறைநிலை கோடா அரசும் சிறைநின்று அலவலை அல்லா குடியும் இம்மூவர் உலகம் எனப்படுவார். நன்றி, வணக்கம்.